வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, பல பிரச்சனைகளுக்கு உனக்கு உடனடியாக தீர்வு கிடைக்க வேண்டும் என்றால் அதை உடனடியாக மறக்க முயற்சி செய். உன்னுடைய கவனத்தை வேறு விஷயங்களில் திசை திருப்பி மகிழ்ச்சியாக உனது மனதை மாற்ற முயற்சிக்கும் பொழுது உன்னுடைய பிரச்சனைகளுக்கும் கவலைகளுக்குமான தீர்வு உன் கண்களில் காட்டப்படும். எதுவுமே நடக்காதது போன்று இருந்து கொண்டு புதிய விஷயத்தை நீ யோசனை செய். தேவையில்லாத விஷயங்களிலிருந்து உன் மனதை வெளிக்கொண்டு வந்து அதை பற்றி யோசிப்பதை அடியோடு விட்டுவிடு. உனக்கு பிடித்த விஷயங்களையும் உனக்கு மகிழ்ச்சி அளிக்கும் விஷயங்களையும் நிறைய சேகரித்துக்கொள். ஒரு குழந்தையானது கீழே விழுந்து அடிபட்டு விட்டால் உடனே அழும். ஆனால் பிறகு சில நொடிகளில் அதை மறந்துவிட்டு வேறு விஷயங்களில் தனது கவனத்தை திசை திருப்பி சிரித்து விளையாடி கொண்டு இருக்கும். அதையே உன் வாழ்க்கைக்கு நீ உதாரணமாக வைத்துக்கொள். உனக்கான ஒவ்வொரு பிரச்சனை வரும் பொழுதும் அதையே நினைத்து கொண்டு அழுது கொண்டிருக்காமல் சிறிது நேரத்தில் உனது கவனத்தை திசை திருப்பி நல்ல விஷயங்களை யோசிக்க ஆரம்பி. உனது மகிழ்ச்சியும் கவலையும் உன் கட்டுப்பாட்டில் நீ வைத்திருக்கும் பொழுது உனக்கு மகிழ்ச்சியான விஷயம் நடந்தால் அதை கெட்டியாக பிடித்துக்கொள். கவலைப்படும் விஷயங்கள் நடந்தால் அதை மறந்துவிட்டு அதற்கு முற்றிலும் மாறாக நல்ல விஷயம் நடப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என யோசி. இதை மட்டும் நீ சரியாக செய்ய ஆரம்பித்து விட்டால் உன் மனம் உன் கட்டுப்பாட்டில் இருக்கும். உன்னை யாராலும் வீழ்த்த முடியாது. உன் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டம், கவலை என்கிற முல்லை அகற்றி நிம்மதி, சந்தோஷம் எனும் ரோஜாவை நீ அலங்கரித்து கொள். உன்னை யாராவது காயப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் துரோகம் செய்தாலும் சரி, உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் கழிந்து போகின்றன என்று நினைத்து அவர்களை விட்டு உடனடியாக விலகு. அதை விட்டுவிட்டு அவர்களை பழிவாங்க வேண்டும், வஞ்சம் தீர்க்க வேண்டும் என நீ யோசிக்காதே.
அதையெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். தேவையற்றவர்களையும் தேவையற்ற விஷயங்களையும் தவிர்த்துவிட்டு இனி நடக்கப் போவதை மட்டும் யோசி. இதுவரை நீ பட்ட கஷ்டங்களும் அவமானங்களும் எல்லாமே எனக்கு தெரியும். பக்குவப்பட்ட மனதோடு அவர்களை விட்டு விலகி நல்ல விஷயங்களின் பக்கம் உனது கவனத்தை திசை திருப்பு. உனக்கான பயணங்கள் இன்னும் எவ்வளவோ இருக்கின்றது. அதில் உனக்கான நல்ல விஷயங்களும் நிறைய இருக்கின்றது. இதை பற்றி யோசி. உனக்கான நிம்மதி நிச்சயம் கிடைக்கும். உன் அப்பா நான் கூறிய வார்த்தைகளை நிச்சயம் கடைபிடி. நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.